உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சோலைகள் சூழ இருக்க மாட மாளிகைகள் நிறைஞ்ச வெண்பாக்கத்தை அடைஞ்சார். திருவெண்பாக்கத்து இறைவனை கண்ணால பார்த்து கும்பிட முடியலையேன்னு கவலைப்பட்டார். இறைவனை கும்பிட்டு, பிறைமுடி பெருமானே, நீங்க இந்த திருக்கோயிலுக்குள்ளதான் எழுந்தருளி இருக்கீங்களான்னு ரொம்ப வருத்தத்தோட கேட்டார். அதை கேட்ட பிரம்படிப்பட்டு இறைவன் ஊன்றுகோல் ஒண்ணு அவர் கைகளுக்கு வந்து தங்குற மாதிரி அருள் புரிஞ்சார். சுந்தரா, நாம் கோயிலுக்குள்ளே தான் இருக்கின்றோம்னு பட்டும் படாமையுமா இறைவன் பதில் சொன்னார். விடையேறும் பெருமான் ஒரு அந்நியன் கிட்ட பேசுற மாதிரி கொஞ்சம் கடுமையா பேசினதை கேட்டு சுந்தரருக்கு மனசு ரொம்ப வேதனைப்பட்டது. பிழையுறன பொறுத்திடுவீர்னு தொடங்குற திருப்பதிகத்தை மெய்யுருக பாடினார். எம்பெருமானோட அருள் இந்த அளவுக்கு தான் இந்த ஸ்தலத்துல தனக்கு கிடைச்சது போலன்னு நினைச்சபடி ஊனுகோல ஊனி நடந்தபடி அங்கிருந்து புறப்பட்டார். ஊனுகோல ஊனி நடந்தே பழையனூர் போனார். காரைக்கால் அம்மையார் தலையாலேயே பிரதட்சணம் செஞ்ச திருவாலங்காட்டுக்கு பக்கத்துல போய் நின்னு அங்க கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார். அதுக்கப்புறம் திருவூறலுக்கு போய் அங்க சுவாமியை கும்பிட்டு அங்கிருந்து காஞ்சிபுரத்துக்கு போனார். அங்க முதல்ல காமக்கோட்டத்துக்கு போனார். தர்மத்தை வளர்க்கிற பெரும் கருணையுள்ள உலக மாதாவான காமாட்சி அம்மையை கும்பிட்டார். அங்கிருந்து திருவேகாம்பேஸ்வரர் கோயிலுக்கு போனார். ஏகாம்பரநாதர் சுவாமியை கும்பிட்டார். ஆதி காலத்துல திருப்பாற்கடல்ல இருந்து தோன்றின ஆலகால விஷத்தால தேவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டப்போ அந்த விஷத்தை தன்னோட திருக்கழுத்துல நிறுத்தி அவங்க அமிர்தம் சாப்பிட அருள் செஞ்ச கருணாநிதிய, சின்னவன் நான் செஞ்ச பிழைய பொறுத்து தேவரீரை தரிசிக்கிறதுக்காக எனக்கு கண் தந்து அருளணும்னு கும்பிட்டார். அப்போ இறைவன் அவரோட இடது கண்ணுல மட்டும் பார்வையை கொடுத்து தன்னோட திருக்கோலத்தை காட்டினார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பரவசப்பட்டு அடியில்லாத மரம் மாதிரி விழுந்து எழுந்து திருப்பதிகம் பாடினார். கொஞ்ச நாள் அந்த ஸ்தலத்திலேயே தங்கியிருந்தார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு வழியில தென்றுருவாரூர் புக்கெந்தைன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருந்து தொண்ட மண்டலத்தை கடந்து திருவாமாத்தூருக்கு போனார். பதிகம் பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு திருவரத்துறைக்கு போனார். கல்வாயகிலும் தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு நிறைய ஸ்தலங்களுக்கு போனார். இறைவனோட திருவடிகளை கும்பிட்டார். அப்படியே சோழ மண்டலத்துக்கு போனார். ராப்பகலா நடந்ததால அவருக்கு உடம்புக்கு முடியல. ஆனா அதுக்காக அவர் சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்யறத கைவிடல. சர்ப்பத்தை ஆபரணமா அணிஞ்சிருக்க கடவுள் இருக்கிற திருவாவடுதுறைக்கு போனார். அந்த ஸ்தலத்துல இருக்கவங்க எதிர்வந்து அழைக்க அவங்களோட கோயில வலம் வந்து உள்ள போய் ஒரு கண்ணு இல்லாததை குறிச்சு இங்கு எனக்குன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடி அருளினார்.
அங்கிருந்து புறப்பட்டு திருத்துருத்திக்கு போனார். அடியேனுக்கு இருக்க உடல் நோய் நீங்க அருள் செய்யணும்னு கும்பிட்டார். அதுக்கு இறைவன், நீ இந்த கோயிலுக்கு வடக்க இருக்க குளத்துல குளிச்சேன்னா இந்த வெப்பு நோய் போயிடும்னு சொன்னார். அதை கேட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கையெடுத்து கும்பிட்டு புறப்பட்டு அந்த தீர்த்தத்துக்கு போனார். சுவாமியை கும்பிட்டபடி அவரோட திருவடிகளை அன்போட தன் இருதயத்துல பதிச்சு அந்த திருக்குளத்துல குளிச்சார். உடனே அவர் உடம்புல இருந்த நோய் நீங்கி அவர் திருமேனி பிரகாசம் அடைஞ்சது. அவரை பார்த்தவங்க அதிசயப்படுறபடி கரையேறி உடை உடுத்தி கோயிலுக்குள்ள போய் சுவாமியை கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார்.